யதார்த்தம் என்பது நாம் எப்படி பார்க்கிறோமே அதுதான் யதார்த்தம். வாழ்க்கையை எட்டு எட்டாக பிரிக்கலாம் என்று ஒரு பாடலில் வரும். வாழ்க்கையை எட்டு எட்டாக பிரிக்கலாம் என்பது. ஆனால் வாழ்க்கை அப்படி அல்ல, யதார்த்தம்தான். யதார்த்தம் என்பது நாம் எதெல்லாம் கண்ணால் பார்க்கிறோமோ, எதெல்லாம் காதால் கேட்கிறோமோ அதுதான் யதார்த்தம். இதுபோல சாலைகள், மரங்கள், வீடுகள், கடைகள் என அனைத்தும் இருப்பதுதான் யதார்த்தம். நம்முடைய வாழ்க்கையிலே பல இடங்களுக்கு செல்கிறோம். நடந்து செல்கிறோம், காரில் செல்கிறோம், விமானத்தில் செல்கிறோம், பேருந்தில் செல்கிறோம், படகு மூலமாகவும் செல்கிறோம். அது எல்லாமே யதார்த்தம்தான். தேவைப்பட்டால் இதுபோல வேனில் கூட நம்மால் போகலாம், ஆட்டோவில் போகலாம். யதார்த்தமான வாழ்க்கைதான். இப்படித்தான் என்று குறிக்கோள் இல்லாமல், இதை பற்றி நண்பர் மோகன்ராஜ் அடிக்கடி சொல்வார், வாழ்க்கை என்பது யதார்த்தம்தான். எப்படி எப்படியெல்லாம் நம் வாழ்க்கை நடக்கிறதோ அதுதான். அதில் பல சந்தர்ப்பங்கள் நேராகவும் இருக்கும், எதிர்மறையாகவும் இருக்கும். இது குருசாமி தெரு. நேராகவும் இருக்கும், எதிர்மறையாகவும் இருக்கும். அதுதான் வாழ்க்கை. இப்படித்தான் இலக்கு என்று வைத்துக்கொண்டு போவது ஒரு புறம். எதையெல்லாம் நம்மால் சாதிக்க முடியும், சந்திக்க முடியும் என்ற திறனோடு நம் வாழ்க்கையை கடந்து செல்வது ஒரு புறம். அதுதான் யதார்த்தமான வாழ்க்கை. அதனால்தான் இந்த யதார்த்தத்தை பற்றி நான் பேசுகிறேன். இயல்பாக இருப்பது தான். என்னெல்லாம் பார்க்கிறோமோ, என்னெல்லாம் நடக்கிறதோ, அது எங்கு போனாலும் அங்கே யதார்த்தமான பலர் கூடுவார்கள். அவர்கள் வாழக்கூடிய வாழ்க்கை ஒரு யதார்த்தமான வாழ்க்கையாகத்தான் இருக்கும். பல இடங்களில் ஒரு பேருந்தில் பயணம் செய்யும் பொழுது இவர்தான் என்றில்லை, தெரிந்தவர் என்றில்லை, தெரியாதவர் என்றில்லை, பலர் அந்த வழியாக வந்து போகிறார்கள், கடந்து போகிறார்கள். அதுபோலத்தான் ரயில் பயணமும். இப்படித்தான் இவர்கள் வருவார்கள் என்று நமக்கு தெரியாது. பலரோடு 10ஓடு 11ஆக நாம் இருப்போம். அதுதான் என்னை பொறுத்தவரையில் ஒரு யதார்த்தமான வாழ்க்கை. அது நமக்கு சிறப்பாகவே இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இதுவரை அப்படி அல்ல. எதை பேசினாலும் ஏதாவது ஒரு இலக்கை வைத்துக்கொண்டு அதன் மூலம்தான் பேசுவது.
இப்பொழுது நமக்கு பாடல் எழுதுகிறோம் என்றால் அதனுடைய கருத்தை மையமாக வைத்துக்கொண்டு அந்த பாடலை எழுதுகிறார்கள் பல ஆசிரியர்கள், பாடலாசிரியர்கள். அவர்கள் அப்படித்தான் எழுதுகிறார்கள். ஆனால் யதார்த்தம் என்பது வேறு. நடந்து போகிறவன் கீழே விழுந்து விடுகிறான், விபத்து நடக்கிறது, சண்டை சச்சரவுகளும் வாழ்க்கையில் வருகிறது. பலர் கோர்ட்டுக்கு போகிறார்கள், வழக்கு வந்து பலவிதமான சந்தர்ப்பங்கள் வாழ்க்கையில் அன்றாடம் நடக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் யதார்த்தமான வாழ்க்கை. அது தேவையா தேவையில்லையா என்பது அவரவர்கள் விருப்பம். ஆனால் நாம் எப்படியெல்லாம் போகிறோம், எங்கெல்லாம் சென்று வந்தோம் என்று நினைப்பது அல்லது பார்ப்பது அது யதார்த்தமான வாழ்க்கை. இதைத்தான் அடிக்கடி நண்பர் திரு மோகன்ராஜ் அவர்கள் சொல்வார். அவர் நல்ல அனுபவசாலி. அந்த அனுபவத்தை அதைத்தான் பேசுவார். அந்த பேச்சு பயிலரங்க, திருவிக்கா நகர் பேச்சு பயிலரங்கத்தில் அவர் அப்படித்தான் பேசுவார். நானெல்லாம் ஒரு கருத்தை வைத்துக்கொண்டு அதன் மூலம் கருத்துக்களை வெளியே விடுவேன். அதில் பல நிகழ்வுகள் இருக்கும். இருந்தாலும் நமது வாழ்க்கை யதார்த்தமாக இப்படித்தான் என்று இல்லாமல் எதையெல்லாம் சந்திக்கிறோமோ அதுதான் யதார்த்தம் என்று நான் கருதுகிறேன். அதனால்தான் அதை நான் யதார்த்த வாழ்க்கையை பற்றி நான் பதிவிடுகிறேன். லட்சியத்தோடு வாழ்பவர்கள் சிலர், யதார்த்தமாக பயணிப்பது சிலர். ஆகவே நாம் தீர்மானித்து கொள்ளலாம் எதுவென்று. என்னை பொறுத்தவரையில் யதார்த்தம்தான் சரியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இப்படி போகும் வழியில் சாலைகள், வண்டிகள் இருக்கும், தண்ணீர் இருக்கும். ஆங்காங்கே இதுபோல வாகனங்களை நிறுத்தி வைத்திருப்பார்கள். இதையெல்லாம் கடந்துதான் வாழ்க்கை செல்ல வேண்டும். இது தீட்டித்தோட்டம் 4வது தெரு. ஒரு பக்கமாக நடந்து வர வழியில் அப்படி தான் நடந்தது. பாதியிலே நின்றுட்டேன். இப்போ வேறு வழியாக வந்து போயிட்டுருக்கேன்.